எங்களுக்கு பாரம்பரிய தொழிலே கடல் தான். எங்களை கடலை விட்டா நாங்கள் எங்கேயும் போக முடியாது.
மீன் பிடிக்கிறத பாரம்பரிய தொழில் எல்லாருக்குமே. இந்த நம்புதாள் சும்மா கரையை இருந்து சொல்லிடலாம், இந்த மீன் பிடிச்சிட்டு வராங்க அப்படின்னு.
ஆ.
ஆனால் அங்கே போய் நைட்டு கண் முழிச்சு அந்த கடலில் போய் மீன் பிடிச்சி இந்த ஸ்டோன்காரன்ட்ட அடி வாங்கிட்டு அந்த மாதிரி வர்றது எங்களுக்கு தான் தெரியும் அவ்வளோ கஷ்டம். போயிட்டு திரும்ப வந்தால் தான், இங்கேருந்து போகிறது தான் தெரியும், வர்றது இந்த கடலுக்கு தான் தெரியும்.
ஒரு பஸ் இருக்குது, கடல் பஸ்ஸு. அது வந்து தவிர்க்கப்பட்டது. எப்படின்னா கடலோர பகுதி பாதுகாத்து வராங்க. அதை நாங்கள் பிடிக்க மாட்டோம். கடலில் வந்து அது எங்கள் வலையில் வந்து விழுந்துச்சுன்னா அதை நாங்கள் தட்டி விட்டுருவோம். தட்டி விட்டு ஃபோட்டோ எடுத்து கடல் காட்டுவோம். காட்டினா எங்களுக்கு அவங்க வந்து மதிப்பு மாதிரி பண்ணுவாங்க. பசு மாதிரியே உடல் உறுப்பு இருக்குது. அதுக்கு கால் இருக்குது, இது கால் இல்லை, அவ்வளோதான்.
ஆ.
ரெக்கை மாதிரி இருக்குது அந்த பஸ்ஸுக்கு. அந்த ரெக்கையில தான் அது போய்கிட்டே இருக்குது.
மீன் மீன்கள்லேயே அது மட்டும் தான் அம்மான்னு அம்மான்னு கூப்பிடும்.
மீன்ல பேசுமா?
அம்மான்னு அந்த அந்த மீன் மட்டும் தான் கூப்பிடும்.
எப்படின்னா கடல் ஒன்று பசுன்னு ஒன்று இருக்குது பெருசு. அந்த பெருசு ஒன்று வலையில் வந்து விழுந்துருச்சுன்னா சின்னது வந்து பின்னாடி அழுவிக்கிட்டே வரும். அம்மா அம்மான்னு அழுவிக்கிட்டே வரும். அது ஒன்று. அது நம்ம தராத்தில் நம்ம போட்டில் வந்து அது மேலே ஏற்றிட்டோம்னா நம்ம மனுஷன் எப்படி அழுகுறோமோ அதே மாதிரி அது அழுவிக்கிட்டே இருக்கும். பேசாது, மாமான்னு கத்து, அம்மா அம்மான்னு கத்து,
உண்மையிலே மீன் அம்மா அம்மான்னு கத்துமா?
மா மான்னு கத்து, மா மா மாடு எப்படி கத்துதோ அதே மாதிரி பஸ்ஸு கடல் பஸ்ஸு மா மான்னு கத்து.
என்ன சொல்றீங்க?
கத்துனா நம்ம நம்மளுக்கு மனசாட்சி இருக்குல்ல, அதை விட்டுருவாங்க கடலில் அவ்வளோ. அது வந்து நம்ம கடல் மீனோட அதிகரிக்காது. அந்த க நம்ம வய வயல் சொல்லுவோம்ல, அது மாதிரி பாசியை அதிகரிக்கும். அந்த பாசி இருந்தால் அது உயிர் வாழும். அது வளர வளர அந்த மீன் அது மீன் வந்து அதிகமாக வளர ஆரம்பிக்கும். அந்த பாசி இருந்தால் அப்படியே அது எதிர் எதிர்பாராமல் அது இறந்துச்சுன்னா நம்ம மனுஷன் எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்களோ அது மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பதப்பாங்க அதை.
நைட்டு ஒரு மணிக்கு எந்திரிக்கணும். நைட்டு ஒரு மணிக்கு நைட்டு ஒரு மணிக்கு கடலுக்கு போயிட்டு காலைல பத்து மணிக்கு கரையில கரையை வருவோம். கரையை வந்துட்டு இந்த மீன் கழிச்சிட்டு கொண்டுட்டு ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போவோம். ரெண்டு மணிக்கு போய் தூங்கிட்டு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அவ்வளோதான். மறு ஒரு பன்னெண்டு மணிக்கு மறுபடியும் போகணும். அது அப்படியே போய் திருப்பி திருப்பி
கடல் தான் தெய்வம் எங்களுக்கு. வருஷம் வருஷம் இந்த தெய்வத்தை நாங்கள் கும்பிட்டுருவோம். சாமி முருகன் சாமி எல்லா சாமியும் எப்படி கும்பிட்றோம் அதே மாதிரி வருஷத்துக்கு வருஷம் வருஷம் நாங்கள் பத்து லட்ச ரூபா செலவில் நாங்கள் இந்த இந்த தெய்வத்தை நாங்கள் கும்பிடுவோம். இது வலை தான் எங்களுக்கு இப்போ இது தெய்வம்.
ஓ! Okay, okay.
நாங்கள் என்ன சொன்னாலும் இந்த தெய்வம் கேட்டுக்குது. அந்த மாதிரி இருக்குது. சொல்ல போனால் என்ன மீன் இவ்வளோ ரேட்டுக்கு தராங்க, நீங்கள் எதார்த்தமாக சொல்லிட்டு போயிருவீங்க. அது அந்த கடலில் கடந்து நாங்கள் இந்த காற்றுல கடந்து சின்ன பிள்ளை எங்களுக்கு தான் தெரியும். கை இதுனா எவ்வளோ பொக்கொழிச்சு போகுதுன்னு யாருக்கும் தெரியாது, எங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் சாமி கும்பிட்டு அந்த இந்த போட்டில் ஏறுவோம், இல்லைன்னா ஏற மாட்டோம்.
ஆ.
இது நாங்கள் செப்பல் போட்டு யாராச்சும் வந்து பேசி போகிற பேசுவாங்க, ஏறக்கூடாது. நம்ம கோயிலில் ஒரு தளத்தில் நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி இந்த தளத்தில் நாங்கள் ஏறுவோம். அதான் ஒன்று.
இன்னைக்கு நம்புதாளை padagu potti யில வந்துட்டு இருக்கோம். நல்ல நடு கடல்ல இருந்து padagu potti வந்துட்டு பயங்கரமா போய்க்கிட்டு இருக்கு. இங்க இருக்கிற கமிட்டி வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இது என்ன சாமிக்காக நடக்கிறது?
ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்துக்காக நடக்கிறது.
ஓகே. சோ கடல பத்தி சொல்லுங்க. கடல் எவ்வளோ பிடிக்கும்?
எங்களுக்கு எல்லாரும் கடல் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆ.
கடல் இல்லாட்டி நாங்கள் இல்லை, நாங்கள் இல்லாட்டி கடல் இல்லை.
ஆ. ம்.
அந்த மாதிரி டெய்லி கடலுக்கு போகாமல் இருந்தால் எங்களுக்கு வீட்டில் இருக்க மனசே வராது.
ஆ.
டெய்லி போயிடும்.
விளையாட்டு இதெல்லாம் விளையாடுவாங்கல்ல, கடல் தான் விளையாட்டு, மீன் பிடிக்கிறதா விளையாட்டு எங்களுக்கு.
ஆ. நீங்க உங்களோட பாரம்பரிய தொழில் வேலை மீன்.
வேலை மீன் பிடிக்கிறத பாரம்பரிய தொழிலே எல்லாருக்குமே இந்த நம்புதாளில்.
அந்த மீன் பிடிக்கிறது அப்படின்றது எவ்வளவு ஒரு கடினம். அந்த கடல்ல போயிட்டு நீங்க பிடிச்சிட்டு வர்றது சாதாரண மீனவர் அப்படின்னு சொல்லிடுவோம், பட் அதுக்குள்ளேயே எவ்வளவு கஷ்டம் இருக்கு.
அது படாத கஷ்டப்படணும். அது ஒரு நாள் வந்தால் தான் எல்லாருக்கும் தெரியும். சும்மா கரையிருந்து சொல்லிடலாம் இந்த மீன் பிடிச்சிட்டு வராங்க அப்படின்னு. ஆனால் அங்கே போய் நைட்டு கண் முழிச்சு அந்த கடலில் போய் மீன் பிடிச்சி இந்த ஸ்டோன்காரன்ட்ட அடி வாங்கிட்டு அந்த மாதிரி வர்றது எங்களுக்கு தான் தெரியும் அவ்வளோ கஷ்டம். போயிட்டு திரும்ப வந்தால் தான், இங்கேருந்து போகிறது தான் தெரியும், வர்றது இந்த கடலுக்கு தான் தெரியும். அந்த காற்று நிற்கிது, இந்த பாருங்க எவ்வளோ காற்று நிற்கிது, போட்டு உருண்டை அவ்வளோதான்.
ஐயோ, இப்போ திடீர்னு ஆகுமா?
இப்போ இப்போ வராது. இப்போ நம்ம கொஞ்சம் கரையாக தானே இருக்கோம், மேலா சொல்கிறேன்.
ஆ ஆ ஓகே ஓகே. கடல்ல போன ஒரு மறக்க முடியாத சம்பவம் இருக்கா? இன்னைக்கு அப்படி போனேங்க்கா பயங்கரமா இருந்துச்சு அப்படின்னு.
மழை இடி புயல் இதில் ஒரு ஆட்டை கடல் மடி இழுத்துக்கிட்டு இருக்கோம், இறால் இறால் மடி இழுத்துக்கிட்டு இருக்கோம். நான் என் ஃப்ரெண்டு மூணு பேர். காற்று மழையும் உரம் வந்துடுச்சு. நைட்டு பன்னெண்டு மணி இருக்கும், போட்டு உருண்டுருச்சு.
ஆ
ஒருத்தன் கால் முடியாதவன், அவன் கவுத்து பிடிச்சி இழுத்துக்கிட்டு வர்றான். நான் ஏறிட்டேன். ஒருத்தன் பாய்க்குள்ளே மாட்டிக்கிட்டான். அவனை தேடாத இடம் இல்லை. கடைசியில் எப்படி வெளியே வந்துட்டான் அவனா.
ஆ. ஆனா இதுக்குள்ள இப்ப சப்போஸ் உள்ள போயிட்டாங்கன்னா, காணா போயிட்டாங்கன்னா தேடுறதும் கஷ்டம்.
அவ்வளோதான், தேட முடியாது, தெரியாது.
ஆ.
ம் அவ்வளோதான், தேட முடியாது. அப்புறம் இங்கேருந்து ஒரு முப்பது நாற்பது படகு போய் தான் ஆளை தேடணும்.
டெய்லி உங்களோட லைஃப் வந்துட்டு எப்படி இருக்கும்? ஒரு மீனவரோட லைஃப் ஒரு கடலுக்குள்ள வந்தா காலையில இருந்து சாயந்தரம் முடியும் எப்படி இருக்கும்?
நைட்டு ஒரு மணிக்கு எந்திரிக்கணும். நைட்டு ஒரு மணிக்கு நைட்டு ஒரு மணிக்கு கடலுக்கு போயிட்டு காலைல பத்து மணிக்கு கரையில கரையை வருவோம். கரையை வந்துட்டு இந்த மீன் கழிச்சிட்டு கொண்டுட்டு ரெண்டு மணிக்கு வீட்டுக்கு போவோம். ரெண்டு மணிக்கு போய் தூங்கிட்டு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு அவ்வளோதான். மறு ஒரு பன்னெண்டு மணிக்கு மறுபடியும் போகணும். அது அப்படியே போயிட்டு மறக்க முடியாது.
இல்ல வித்தியாசமான உயிரினங்கள்.
வித்தியாசமான உயிரினங்கள்னா அது வந்து
கடல் பசு
கடல் பசு ஒன்று இருக்கும். அது வந்து வலையில வந்தால் நாங்களாம் தட்டி விட்டுருவோம்.
அது என்னது கடல் பசு?
அது ஒரு உயிரினம் மாதிரி தான். அதுவும் தடை செய்யப்பட்டு நான் பிடிக்கக்கூடாது, பிடிச்சா மம்முன்னு.
ஆ.
இந்த மாதிரி உயிரினங்க தான் நாங்கள் அதை வலையிலிருந்து உயிரோடு விட்டுருவோம். அதை கொண்டு வர மாட்டோம் கரை. அதை பிடிக்கக்கூடாது.
அந்த இனங்கள்.
அந்த இனங்கள்லேயே பிடிக்கும். அது தெய்வம் மாதிரி, அது கடல்லே விட்டுருவோம்.
ஆ.
அந்த கரையை பசு மாதிரி எப்படி இருக்கும் அந்த மாதிரி அது கடலில் பசு, அந்த மாதிரி கடலில் பசு.
கறவை பசு மாடு மாதிரி.
அது மட்டும்தான் அந்த மீன் மீன் மீன்கள்லேயே அது மட்டும்தான் அம்மான்னு அம்மான்னு கூப்பிடும்.
மீன்ல பேசுமா?
அம்மான்னு அந்த அந்த மீன் மட்டும் தான் கூப்பிடும்.
ஆ.
இப்போ நம்ம குட் அம்மா பிடிச்சிட்டு வந்தோம்னாலே குட்டியும் பின்னாடி வந்துடும்.
ஆ.
அதோட ரெண்டையும் விட்டுறணும்.
கடல் பசு இறந்துட்டா நம்ம ஒரு பஸ் இருக்குது, கடல் பஸ்ஸு. அது வந்து தவிர்க்கப்பட்டது. எப்படின்னா கடலோர பகுதி பாதுகாத்து வராங்க. அதை நாங்கள் பிடிக்க மாட்டோம். கடலில் வந்து அது எங்கள் வலையில் வந்து விழுந்துச்சுன்னா அதை நாங்கள் தட்டி விட்டுருவோம். தட்டி விட்டு ஃபோட்டோ எடுத்து கடல் காட்டுவோம். காட்டினா எங்களுக்கு அவங்க வந்து மதிப்பு மாதிரி பண்ணுவாங்க.
ஆ.
எப்படியும் ஒரு பொன்னாடை பொருத்தி சர்டிஃபிகேட் மாதிரி தருவாங்க எங்களுக்கு.
கடல் பசு பார்த்தா
கடல் பசு அப்படி ப பண்ணுனா ஃபோட்டோ எடுத்து வீடியோ காமிச்சா கடலோர காவல் படையிட்ட எங்களுக்கு இது மாதிரி தருவாங்க.
ஆ.
அது மாதிரி அது எதிர் எதிர்பாராம அது இறந்துச்சுன்னா நம்ம மனுஷன் எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்களோ அது மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பதப்பாங்க அதை.
ம். எதனால அந்த கடல் பசு, அந்த வித்தியாசமான உயிரினம் எதனால ஸ்பெஷல் கடல் பசு?
அது வந்து நம்ம கடல் மீனோட அதிகரிக்காது. அந்த க நம்ம வய வயல் சொல்லுவோம்ல, அது மாதிரி பாசியை அதிகரிக்கும். அந்த பாசி தான் உயிர் வாழும். அது வளர வளர அந்த மீன் அது மீன் வந்து அதிகமாக வளர ஆரம்பிக்கும் அந்த பாசி இருந்தால். எப்படின்னா கடல் ஒன்று பசுன்னு ஒன்று இருக்கும் பெருசு. அது பெருசு ஒன்று வலையில் வந்து விழுந்துருச்சுன்னா சின்னது வந்து பின்னாடி அழுவிக்கிட்டே வரும். அம்மா அம்மான்னு அழுவிக்கிட்டே வரும். அது ஒன்று. அது நம்ம தராத்தில் நம்ம போட்டில் வந்து அது மேலே ஏற்றிட்டோம்னா நம்ம மனுஷன் எப்படி அழுகுறோமோ அதே மாதிரி அது அழுவிக்கிட்டே இருக்கும்.
ஆ.
அழுவி கண்ணு கண்ணு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். மான் கத்து, அம்மா மான் கத்து,
உண்மையிலே மீன் அம்மா அம்மான்னு கத்துமா?
மா மான் கத்து, மா மா மாடு எப்படி கத்துதோ அதே மாதிரி பஸ்ஸு கடல் பஸ்ஸு மா மான்னு கத்து.
என்ன சொல்றீங்க?
கத்துனா நம்ம நம்மளுக்கு மனசாட்சி இருக்குல்ல, அதை விட்டுருவாங்க கடலில் அவ்வளோ விட்டுட்டு நம்மளுக்கு தன் கடலை கூட தன்மானம் பண்ணுவாங்க நம்மளுக்கு.
ஆ. ஆ, அது பார்க்க எந்த மாதிரி இருக்கும்?
அது பார்க்க எப்படி இருக்கும்னா நம்ம மூஞ்சி வந்து இந்த இது பார்த்துருக்கல, பசு இருக்குல்ல, பசு மாதிரியே உடல் உறுப்பு இருக்குது. அது கால் இருக்குது, இது கால் இல்லை, அவ்வளோதான்.
ஆ.
ரெக்கை மாதிரி இருக்குது அந்த பஸ்ஸுக்கு. அந்த ரெக்கையில தான் அது போய்கிட்டே இருக்குது.
ம்.
கடல் வழியாக கரை வழியமாக தெரியும்.
கடல் வாழ்க்கை, மீன்.
எங்களுக்கு பாரம்பரிய தொழிலே கடல் தான். எங்களை கடலை விட்டா நாங்கள் எங்கேயும் போக முடியாது. எங்கள் என்னமோ படித்தாலும் நாங்கள் கடல் தொழில் பண்ணாமல் இருக்க மாட்டோம். எங்கள் ரத்தத்தை ஊறுனது இந்த கடல். ரத்தத்தை ஊறுனதுன்னா இப்போ எப்படி நாங்கள் பாய்மர padagu potti வச்சிருக்கோம்ல, இப்போ எங்கள் முன்னோர்கள் காலத்துலேருந்து இது நடத்திக்கிட்டு வராங்க. இதோட எங்களுக்கு மூணாவது வருஷம். நாங்கள் வந்து உள்ளூர் போட்டி தான் வச்சுருக்கோம். உள்ளூர் போட்டி மட்டும் ஓடுற மாதிரி வச்சுருக்கோம். இந்த வருஷம் எல்லோரும் மாபெரும் போட்டி வச்சுருக்கோம். எப்படின்னா எங்களுக்கு இந்த கடல் படகு பந்தயம் இதுதான் எங்களுக்கு வெறி. எப்படின்னா அந்த மஞ்சள் வீட்டில் எப்படி ஓடுறாங்களோ அந்த மஞ்சள் வீட்டு எப்படி வெறியோட ஓடுறாங்களோ அதே அதில் வந்து வெறியோட நாங்கள் ஓடுவோம்.
வீட்ல எவ்வளவு சோகமா இருந்தாலும் கடலுக்குள்ள வந்தோனே எப்படி இருக்கும்?
நாங்கள் வீட்டில் எவ்வளோ சண்டை போடுவோம், என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த கா கடல் காற்றை சுவாசிக்கும் போது எங்களுக்கு வேறு ஃபீலிங் ஆயிரும். எங் எங்களுக்கு வந்து கட எங்களுக்கு கடல் தாய் தான் எங்களுக்கு மடியே.
இன்னைக்கு சொ சொல்லப்போனா நானுமே வந்துட்டு நான் வீட்டுக்கு போகணுன்ற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப டயர்ட்ல இருந்தேன்.
நீங்களே இந்த
இங்க கடலுக்குள்ள வந்தோனே என்னன்னே தெரியல, ஆட்டோமேட்டிக்கா எனர்ஜி ஆயிடுச்சு.
உங்களுக்கு நீங்களே சொன்னீங்க டல்லாக இருக்க முடியும். இப்போ கடலுக்கு வந்து உங்களுக்கு ஃபேஸே மாறிடுச்சு.
ம்.
அதான் எங்கள் கடலோட தெய்வம். எங்கள் தெய்வத்தோட மதிப்பே இதுதான் தெய்வம்.
ஆ, கடல் தான் உங்களுக்கு தெய்வம்.
எங்களுக்கு கடல் தான் தெய்வம். எங்களுக்கு வருஷம் வருஷம் இந்த தெய்வத்தை நாங்கள் கும்பிட்டுருவோம். எப்போவுமே ஆவணி ஆவணி மாதம் தெய்வத்தை கும்பிட்டுருவோம்.
கடலுக்காக என்ன மரியாதை பண்ணுவீங்க மீனவர்களா?
கடவுள் நம்ம எல்லாம் எப்படி இந்த சாமி முருகன் சாமி எல்லா சாமியும் எப்படி கும்பிட்றோம், அதே மாதிரி வருஷத்துக்கு வருஷம் வருஷம் நாங்கள் பத்து லட்ச ரூபா செலவில் நாங்கள் இந்த இந்த தெய்வத்தை நாங்கள் கும்பிடுவோம்.
ஆ.
ஒரே நாளில் அஞ்சு கடை ஆறு கடை அந்த தெய்வத்துக்காண்டி வெட்டுவோம் நாங்கள். வெட்டி எல்லோரும் எப்படி சாமி கும்பிட்றாங்களோ கடல் எங்களுக்கு இந்த ஃபோ இந்த இது அலை தான் எங்களுக்கு போ இது தெய்வம்.
உருவம் இல்லாத தெய்வம் கடல். கடல் தான் தெய்வம், உருவம், முகம். Okay okay.
நாங்கள் என்ன சொன்னாலும் அந்த தெய்வம் கேட்டுக்குது. அந்த மாதிரி இருக்குது.
ம்.
ஆனா அந்த மீனவ தொழில் அப்படின்றது பாரம்பரியமா வர்றது என்ன?
பாரம்பரியம் வருது. எங்கள் பாட்டன் முப்பாட்டன் எல்லாமே இந்த தொழில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆனா இது உள்ளுக்குள்ள போனா எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும். உள்ளதான் போகணுமா ரொம்ப ஆழத்துக்கு?
உள்ளே போனால் தான் அந்த மீன் எங்களுக்கு கிடைக்கும். இந்த மீன் கரை வழியாக போய் அந்த மீன் எங்களுக்கு கிடைக்காது. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்னு எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் உதாரணத்துக்கு சொல்ல போனால் என்ன மீன் இவ்வளோ ரேட்டுக்கு தராங்க, நீங்கள் எதார்த்தமாக சொல்லிட்டு போயிருவீங்க. அது அந்த கடலில் கடந்து நாங்கள் அந்த காற்றுல கடந்து சின்ன போகிறது எங்களுக்கு தான் தெரியும். கை இதுனா எவ்வளோ பொக்கொழிச்சு போகுதுன்னு யாருக்கும் தெரியாது, எங்களுக்கு தான் தெரியும்.
ம்.
அதான் இது
ம். இந்த வலையெல்லாம் யாரு உங்களுக்கு போட்டு தருவா?
வலையெல்லாம் நாங்கள் சொந்த போட்டோட ஓனரே போட்டுக்கிறோம். நாங்கள் போட்டோட ஓனரே போட்டுக்கிட்டு அதோட லாபத்தை நடத்தி நாங்களே பார்த்துக்கிறோம்.
ம்.
எப்படின்னா அந்த க இந்த இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ச- சம்பாதிக்கும். ஆறு மாதமாக நாங்கள் புது வலை போட்டே ஆகணும்.
ஆ. இந்த படகுமே நீங்க மதிப்பா தான் பாப்பீங்க, செப்பல்லாம் போடாம?
ஆ நாங்கள் செப்பல் போட்டு ஏறவே மாட்டோம். இது எங்களுக்கு தெய்வம், இது எங்களுக்கு தெய்வம் தான். முன்னாடி ஒரு இது மாதிரி இருக்குது, அதை அந்த இதில் நாங்கள் சாமி கும்பிட்டு அந்த இந்த போட்டில் ஏறுவோம், இல்லைன்னா ஏற மாட்டோம்.
ஆ.
இது நாங்கள் செப்பல் போட்டு யாராச்சும் வந்தால் பேசி போகிற பேசுவாங்க, ஏறக்கூடாது. நம்ம கோயிலில் ஒரு தளத்தில் நம்ம எப்படி இருக்கோமோ அதுமாதிரி இந்த தளத்தில் நாங்கள் ஏறுவோம். அதான் ஒன்று.